என் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று வாக்குப்பதிவுகள் எல்லா இடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது கேப்டனின் அன்பு மனைவி பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் மூவருமே சாலிகிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் இன்று தன்னோட வாக்குப்பதிவுகளை பதிவு செய்தார். வாக்குப்பதிவுகளை பதிவு செய்துவிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டி கொடுத்தார். சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் மூவருமே வாக்களித்தார்கள். இன்று பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலும் வாக்குப்பதிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம் தமிழ்நாடு இருக்கும் எல்லா இடத்திலுமே வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போது அவர்கள் வாக்குப்பதிவுகளை பதிவேற்றிவிட்டு விருதுநகரத்துக்கு புறப்படுகிறார். விருதுநகரத்துக்கு தன்னோட தொகுதியில் என்ன நிலவரமாக நடைபெற்று கொண்டிருக்கும் என்பதை பார்ப்பதற்காக விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன், பிரேமலதா விஜயகாந்த் இங்கு இங்கிருந்து அங்கு புறப்படுகிறார். என்ன விஷயம்னா, நம்ம வெற்றியோ தோல்வியோ நம்ம களத்தில் இறங்கிட்டோம், நம்ம சந்தித்து என்ன நடக்குதுன்னு பார்க்குறது தான் நம்ம கேப்டனோட குறிக்கோள். அதுபோல் நம்ம தொகுதியில் இருக்க எல்லா மக்களுமே தன்னோட வாக்குகளை பதிவேற்றுங்கள். குறிப்பாக தன்னோட முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள். கேப்டனின் சின்னம் முரசு. இந்த சின்னத்தில் நீங்கள் வாக்களிச்சு என்றால் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவீர்கள். குறிப்பாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக நிற்கும் அந்த தொகுதி மக்கள் எல்லாருமே கேப்டன் மீது அன்பு பாசம் உள்ளவர், தான் பிறந்த மண். அதனால கட்டாயம் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜய பிரபாகரனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் நாம் ஜெயிப்பது உறுதியாகி உள்ளது. இன்னொரு விஷயம் என்னன்னா, வாக்குகள் அனைத்துமே வாக்குச்சாவடியில் வாக்குகள் கரெக்டாக முரசு சின்னத்திற்கு அதிகமாக அளிக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நமது விஜய பிரபாகரன் அவர்கள் அதிக வாக்குப்படி வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் என்று நாம் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். அங்கு போட்டியிடும் ராதிகா சரத்குமார், மாணிக்க தாக்கூர் போன்றோர் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவங்களாம் காசை விட்டு எறிகிறாங்க. ராதிகாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அரசியல் களத்தில் இறங்கியது இது புதியதுதான். சரத்குமார் அரசியல் அன்றே இருக்கிறார். இருந்தாலும் மாணிக்க தாக்கூர் மூன்று ஆண்டுகளாக அந்த தொகுதியில் எதுவுமே செய்தது கிடையாது அதிகமாக. இந்த முறை நாம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறது யார் என்றால் நமது விஜயபிரபாகரன் அவர்தான். அதிக வாக்கு வித்தியாசத்தில் முரசு சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். அதுபோல தன்னோட வாக்குகளை பதிவிட்டு தமிழரசை அவர்களை சந்தித்து உரையாடினார்கள். யாரும் எதிரியாக இருந்தாலும் நமக்கு ஆப்போசிட்ல இருந்தாலும் அவங்கள பார்த்து பண்பாக பேசக்கூடிய பண்பு தான் நமது கேப்டன் விஜயகாந்த். அதுபோல தான் அவங்க மூவருமே பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் மூன்று பேருமே பதில் கரெக்டாக அளித்தார்கள். இன்று நடைபெறும் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக எல்லோரும் தன்னோட வாக்குகளை செலுத்தி விடுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளவும். நமது விஜய பிரபாகரன் அவர்கள் கேப்டன் ஆசையோடு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். முரசு சின்னம் மிகப்பெரிய ஒரு அரசு சின்னமாக நமக்கு அமையும் என்று நாம் காத்திருப்போம்.